வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம மேச ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் வேலை, தொழில், வருமானம் எல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்களுக்கு சனி பகவான் 10ஆம் அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. இது ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த ஒரு காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏழரை சனியில சனி பகவான் வந்து வக்ரம் அடையிறது வந்து அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்துல வந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து இனிஷியலா முதல்ல வந்து நீங்க ஏதோ ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க, அதுல நிறைய தடை வந்து இருக்கும், அதை நீங்க வந்து அப்படியே கைவிட்டிருப்பீங்க, இல்ல அப்புறம் பாத்துக்கலாம் நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரி வந்து நீங்க ஏதோ தொழில் செய்யற நபர்களா இருந்தாலும் சரி, வேலையில ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிற நபர்களா இருந்தாலுமே வந்து இந்த ஒரு காலகட்டத்தை முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. ஏன்னா சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. இன்னொரு நெகட்டிவான விஷயம் என்னன்னு பாத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு 9ஆம் அதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் அந்த அளவுக்கு ஒரு சாதகமான இடத்துல இல்ல. அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து நம்மளுக்கு குரு பகவான் தான். அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சாதகமான இடத்துல இல்லாதனால அந்த முயற்சி தான் உங்களுக்கு அதிகமா இருக்கணுமோ தவிர அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கம்மியான அளவுல தான் இருக்குது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க ட்ரை பண்றது ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். இன்னொரு பக்கம் பார்த்துட்டோம்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால உங்களுக்கு மறைமுக எதிரிகள், உங்களுக்கு தீராத நோய், வம்பு வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நீங்க தான் வெற்றி அடைவீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே அதுல எல்லாம் படிப்படியா சரியாகி உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேஸ்க்குள்ள என்டர் ஆகக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இனிஷியலா முதல்ல இந்த இந்த போன போன மாதங்கள் காலகட்டத்துல வந்து செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல நீசம் அடைகிறாரு. 5ஆம் இடத்துல வந்து கேதுவோட சேர்ந்து உங்களுக்கு நிறைய மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாரு. இந்த ஒரு காலகட்டம் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால செவ்வாய் பகவான் தனித்து இருக்கிறதுனால உங்களுக்கு மனம் தெளிவா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும், எந்த ஒரு குழப்பங்களும் இருக்காது அப்படின்னே சொல்லிடலாம் தெள்ள தெளிவாக. அடுத்து ஒரு காலகட்டம் வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம், சரிங்களா? அதே மாதிரி ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார், அப்ப லாபத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு தொழிலையாகட்டும் வேலையிலாகட்டும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குது. அது எப்பல இருந்து எப்போ வரைக்கும் பார்த்துட்டோம்னா முதல் 16ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால, சூரியன் புதனோட கூட்டணி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அது சாதகமான ஒரு பீரியடா இருக்குது. அதுக்கப்புறம் 17ஆம் தேதியிலிருந்து மாதத்தோட கடைசி வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தோட பிற்பகுதி வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சாதகமான பீரியட் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா சூரியன் வந்து கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால நீங்க வந்து நிறைய இடத்துல வந்து ஒரு போராட்டங்கள், மன வருத்தங்கள் நிறைய இடத்துல இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அந்த டைம் பீரியட்ல கை கொடுக்குது. அதனால நீங்க எந்த ஒரு பெரிய முயற்சி எடுக்கிற மாதிரி இருந்தாலுமே வந்து நீங்க முதல் 16 நாளுக்குள்ள எடுக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமா யாரெல்லாம் வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும், ஜாக்கிரதையா கவனமா இருக்க வேண்டிய நபர்கள் யாரு அப்படின்னா அரசாங்க ஊழியர்கள், அதே மாதிரி வந்து உங்களுக்கு அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து இந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் கடைசி வரைக்கும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியன் கேதுவோட இருக்கிறதுனால கேது வந்து ரொம்ப வலுவா இருக்கும். கேதுவோட சூரியனோட பவர் எல்லாத்தையுமே கேது வந்து இழுக்கிறதுனால நீங்க அந்த கேதுவோட டாமினன்ஸ் வந்து சிம்ம ராசியில அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரலாம். அப்போ வேலை செய்யற நபர்களா இருந்தாலும் அரசாங்கத்துல அரசியல்ல யாரா இருந்தாலுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்து வந்து பிரைவேட் செக்டர்ல இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு உங்களோட மேல் அதிகாரிகள் சீனியர் அபிஷியல் கூட அதிகமா பேச்சுவார்த்தைகள்ல வாக்குவாதம் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால அவங்க என்ன தப்பு கண்டுபிடிச்சாலும் நீங்க அமைதியா சரி அப்படின்ட்டு வந்துடுறது ரொம்ப நல்லது. திருப்பி திருப்பி அவங்க கிட்ட வந்து வாதாடாதீங்க, அது வேண்டாம். தேவையில்லாத உங்களுக்கு ஒரு மன சங்கடங்கள், உங்களுக்கு தேவையில்லாத பகையத்தான் ஏற்படுத்திடும். என்னதான் நீங்க வந்து அந்த பகை இருந்தாலுமே வந்து 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற நீங்க தான் ஜெயிப்பீங்க. பட் ஆனாலுமே உங்க மேல ஒரு கண்ணாவே இருப்பாங்க. ஆனா உங்க மேல ஒரு ஐஸ் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால வந்து ஐஸ்னா உங்க மேல ஒரு கண் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழில் செய்யற நபர்களா இருந்தாலுமே முதல் 16 நாள் நல்லா இருக்குது. அந்த டைம்ல எதா இருந்தாலும் பண்ணுங்க. பெரிய ரிஸ்க் வேணா தொழில்ல எதுவுமே யாருமே எடுக்க வேண்டாம். அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது நல்லது. கூடுதலா கவனமோட தொழில் செய்யறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து வருமானம் பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அவர் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல மறையறாரு. அதனால உங்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். என்னதான் லாபம் வந்தாலும் வருமானம் வந்தாலும் உங்களுக்கு அதுக்கான விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது சொல்லுவாங்கல்ல, வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற மாதிரி. அதனால நீங்க கொஞ்சம் கூடுதலா கவனமோட செலவு செய்யறது ரொம்ப நல்லது. வீண் விரயங்கள் ஏற்படும். அதையெல்லாம் எப்படி தவிர்த்துக்கிறது அப்படின்னு நீங்களே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதெல்லாம் நல்லது. சேஃபா உங்களுக்கு கரெக்டா சேஃப் அண்ட் செக்யூரா நீங்க வந்து கரெக்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிட்டேன். முதல் ஒரு 3 வாரத்துக்கு வந்து இந்த வருமானத்துல வந்து நிறைய பிரச்சனைகள், ஒரு தடைகள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை மட்டும் நீங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு குடும்பம், காதல், திருமணம் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பாத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதியும் சுக்கிர பகவான், 7ஆம் அதிபதியும் சுக்கிர பகவான். அவர் வந்து 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். ஆனா குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு சில டைம் வந்து உங்களோட பார்ட்னர், உங்களோட ஃபேமிலி கிட்ட கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும். நிறைய வந்து பினான்சியலா நீங்க பேச போய் பிரச்சனைகள் ஆகும். அதாவது மணி சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயத்துல குடும்பத்துல பேச ஆரம்பிச்சீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அப்ப அதை தவிர்த்துக்கோங்க. அவங்க என்ன சொன்னாலும் நீங்க வந்து காதை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு காதை மூடிட்டு டக்குன்னு அந்த இடத்த விட்டு வெளியில போயிருங்க. அதுதான் இந்த டைம் பீரியட் நல்லது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய, அதாவது சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 22ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அங்க வந்து சுக்கிர பகவான் புதன் பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க. அது வந்து அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ உங்களுக்கு குடும்பத்துல நல்ல சுபகாரியங்கள் நடக்கிறது, இது எல்லாத்துக்குமே ஓரளவுக்கான சாதகமான ஒரு காலகட்டம் அப்படின்னா வந்து ஆகஸ்டோட கடைசி வாரம் அப்படின்னே சொல்லிடலாம். அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த எஜுகேஷன்ல கல்வி எல்லாம் எப்படி இருக்கும்னு பாத்துக்கிட்டோம்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். என்னதான் நிறைய போராட்டங்கள் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கம்மியா இருந்தாலுமே வந்து குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார், சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார், வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. 6ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால என்னதான் போராட்டம் இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பிராப்தம் இருக்கிறதுனால நீங்க திருப்பி திருப்பி முயற்சி செய்யுங்க. கடினமா முயற்சி செய்யறப்போ கண்டிப்பா உங்களுக்கு அது வந்து வெற்றி அடையும் அப்படின்னே சொல்லிடலாம். ஒரு பழமொழி இருக்குல்ல, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்ட்டு. அதனால தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏதாச்சும் ஒரு exam, competitive exams, government exams, இல்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ், இல்ல போர்டு எக்ஸாமினேஷன்ஸ் எதா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு போராட்டங்கள் இருந்தாலுமே அதுக்கப்புறம் வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு சாதனையான ஒரு காலகட்டமா மாறும். தொடர்ந்து முயற்சி மட்டும் செய்யுங்க. சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்கிட்டு போயிடுவார் நல்ல விஷயங்களை. அதை நீங்க மனதுல வச்சுக்கிட்டு டிசிப்ளினா உங்களுக்கு இந்த வயசுல படிக்கிறது மட்டும்தான் அப்படின்னா இந்த படிக்கிறதுல மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ணாவே போதும், உங்களோட வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. All the best for the students. அடுத்து வந்து பெண்களுக்கு எப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 12ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு, 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து எப்படின்னா சனி பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அது ஒண்ணு மட்டும்தான் கொஞ்சம் சாதகமா இருக்குது. மத்த ரெண்டு பொசிஷனும் அந்த அளவுக்கு ஒரு சாதகமா இல்லை. அதே மாதிரி சுக்கிர பகவான் அப்படிங்கிற 2ஆம் அதிபதி, குடும்பஸ்தானத்துக்கான அதிபதி, அவரும் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத ஒரு இரிட்டேஷன் வந்துகிட்டே இருக்கும். பிரச்சனைகள், நீங்க கம்முன்னு இருந்தாலும் உங்களை சுத்தி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், உங்ககிட்டயே அந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மெடிடேஷன், யோகா இதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்க பாருங்க. கொஞ்சம் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு போற பெண்களா இருந்தாலுமே வந்து அந்த ப்ரொமோஷன்ல கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். பட் ஆனா உங்களோட சுய jathagam வலுவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா அந்த ப்ரொமோஷன்லாம் கண்டிப்பா கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பட் இந்த மாதம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஒரு அலைச்சல் அதிகமா இருக்கும். குடும்பத்துல பணம் ரீதியான நிறைய பிரச்சனைகள் வந்து வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை மட்டும் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அமைதியா இருங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, அது மட்டும் போதும். அடுத்து ஹெல்த்னு பாத்துக்கிட்டா வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு, 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. இந்த ரெண்டு காம்பினேஷன் எதை உணர்த்துது அப்படின்னா டிராவல் பண்றப்போ, டூர் போறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லா போய்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறாரு ஆகஸ்ட் 17ஆம் தேதி. அவர் வந்து கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு உஷ்ணம், ஹீட்டு, அதே மாதிரி ரொம்ப கோபம் அதிகமா வரும். வயிறு சார்ந்த பகுதிகளில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சில பேர்த்துக்கு தான் இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து அவங்களோட சுய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா சப்போர்ட்டா வலுவா இருந்துச்சுன்னா யோகமான தசாபுத்தியா இருந்துச்சுன்னா அவங்களோட வாழ்க்கையில வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. வந்தாலும் டக்குன்னு வந்து ரெடி ஆயிடும். என்னதான் இருந்தாலும் ஏழரை சனி போய்கிட்டு இருக்கிறதுனால உடல்நிலையில கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கிட்டோம்னா வந்து 60 வயசுக்கு மேல இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே, மேசராசி என்பர்கள் எல்லாத்துக்குமே இந்த சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால நீங்க இந்த டைம் பீரியட்ல நீங்க என்ன பண்ணணும்னா பெரிய ரிஸ்க், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணாம உங்களுக்கு ஏற்ற வேலைகளை பண்ணிட்டு போய்க்கிறது ரொம்ப நல்லது. ஹெல்த்ல கொஞ்சம் கான்சியஸா இருங்க. உங்களுக்கு இவ்வளவு நாளா இருந்த மனக்குழப்பங்கள் படிப்படியா உங்களுக்கு தீரும். ஆனா வந்து உங்களுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய வந்து பிசினஸ் பண்றது அதெல்லாம் இந்த டைம் பீரியட் வேண்டாம். நீங்க உங்களுக்கு சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி விஷயத்துல கரெக்டா வந்து மணி மேனேஜ்மெண்ட் கரெக்டா பண்ணிட்டீங்கன்னாவே போதும். உங்களோட ஹெல்த்ல கேர் பண்ணிட்டாவே போதும். பெருசா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல வந்து கவனம், பொறுமை, நிதானம் இருந்தா இந்த ஆகஸ்ட் மாதத்தை ஈஸியா கடந்து போயிடலாம். அன்பான வேண்டுகோள் வந்து நீங்க இந்த மாதத்தை ஈஸியா கடந்து போறதுக்கு பொறுமை, நிதானம், இந்த மாதிரி விஷயங்கள், யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்றப்போ, வாக்கிங், ஜாகிங் இதெல்லாம் போறப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு சின்ன குறிப்பு நான் என்ன கொடுக்குறேன்னா, இந்த ஏழரை சனி போய்கிட்டு இருக்கிற காலகட்டத்துல வந்து உடல் உழைப்பு அதிகமா இருந்துச்சுன்னா சனி பகவான் உங்களை எதுவுமே பண்ண மாட்டார். அதனால டெய்லி எக்ஸசைஸ், வாக்கிங், ஜாக்கிங் உங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி வாக்கிங், ஜாக்கிங் இல்ல ஜிம்முக்கு போகலாம். அது உங்களோட விஷ், உங்களோட வெல் விஷ் தான். உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கம் படிப்படியா குறையும் அப்படிங்கிறத உங்களோட அன்பான என்னோட வேண்டுகோளை நான் உங்களுக்கு சொல்றேன். அதை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க லைக் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.